வணக்கம். நான் சமையல் வீடியோ போட்டு நிறைய நாளாச்சு. இன்னைக்கு பால் கொழுக்கட்டை செய்வது எப்படின்னு ரெசிபி போடலான்னு இருக்கேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் செய்து பாருங்கள். நல்ல ருசியான ஒரு சமையல். அடுப்பில் பாத்திரத்தை வச்சு அதில் ஒரு கப் தண்ணீர் விடுவோம். அதை நம்ம சூடு பண்ணிக்கலாம். எதுக்கு இப்போ இந்த தண்ணியை சூடு பண்ணுறோன்னா, நம்ம மாவு உருண்டை பிடிச்சி வேக விடும்போது அந்த மாவு வந்து பிரியாமல் இருக்கும். பாத்திரத்தில் நம்ம ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இந்த மாவுலேயே சிறிதளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் இப்போ நெய்யும் நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி மாவில் வந்து நம்ம உப்பும் போட்டாச்சு, நெய்யும் போட்டாச்சு. இனி என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த சூடு பண்ணி வச்சிருக்கிற சுடுதண்ணியை இதில் ஊற்றி நல்லா இப்படி கிளறி விட்டுக்கலாம். பாருங்க, நான் இப்போ சுடுதண்ணி ஊற்றுறேன். இப்போ இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ சுடுதண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்திருக்குது. இப்போ நம்ம கொஞ்சம் இதை ஆற விட்டுருவோம். மாவு வந்து நல்லா ஆறியாச்சு. இப்போ எப்படின்னா, நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா அழகாக பிசைஞ்சாச்சு. இப்போ நான் குட்டி குட்டியாக உருண்டை பிடிக்க போகிறேன். அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம என்ன செய்யலாம்னா, மறுபடியும் ஒரு கப்பு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி, அந்த உருண்டைகள் முங்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து கொள்ளணும். தண்ணியை சூடாக்கிடலாம். எல்லாம் அழகாக குட்டி குட்டி உருண்டையாக நம்ம பிடிச்சாச்சு. தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை ஒவ்வொன்றா அதில் போட்டுருவோம். இது என்னென்னா, நம்ம மொத்தமாக சேர்த்து கொட்டணும்னா ஒட்டிடும். அதனால இப்படி தனித்தனியாக போட்டால் ஒட்டாமல் அழகாக வரும். ஆல்மோஸ்ட்டு எல்லா உருண்டைகளும் போட்டாச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. ஒரு நாலஞ்சு ஏலக்காய் எடுத்து நல்லா பொடிச்சு அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். கொதிக்கும்போது இந்த மாவோட கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்குது. இன்கேஸ் தண்ணி மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணியில் மாவை கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்களா, நல்லா கரெக்டாக வெந்துட்டு அழகாக வந்துட்டுருக்கு. என்ன பண்ணுறேன்னா, நான் பால் சேர்த்துக்கிறேன். இது கூட பால் ஊற்றிக்கலாம். நல்லா பசும்பால். பாருங்க, பால் ஊற்றியாச்சு. ஆனால் இப்போ தான் முக்கியமான இது என்னென்னா, இந்த பால் வந்து பொங்குற நேரம் நம்ம லோ ஃப்ளேம் பண்ணிடணும். உடனே டக்குன்னு வந்து தீயை இப்படி குறைச்சிடணும். அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் ஃபுல்லாக ஃப்ளேம் வச்சு மறுபடியும் நல்லா கொதிக்க விடணும். அப்படி அப்படியே பண்ணிகிட்டே இருக்கணும்.
என்னென்னா நம்ம இப்படி கூட்டி வச்சு குறைச்சி அப்படியே நல்லா வேக விடும்போது அந்த கன்சிஸ்டன்சி வந்து நல்லா திக்காக சூப்பராக வரும். இப்போ பொங்குதா? இப்போ நான் லோ ஃப்ளேம் பண்ணிட்டேன். லோ ஃப்ளேம் பண்ணிவிட்டு லைட்டாக இப்படி கிண்டி விடுறேன். சர்க்கரை சேர்த்தாச்சு. இப்போது சேம் அதே மாதிரி மறுபடியும் கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஹை ஃப்ளேம் லோ ஃப்ளேம், சரிங்களா? நான் கிளறி விட்டுட்டே இருக்கேன். நான் வந்து வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்குறேன். நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா கரும்பு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கருப்பட்டி பாகு காய்ச்சி கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா என் குழந்த வெள்ளை சர்க்கரை போட்டால் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவான்னு எத் எப்பாவது ஒரு தடவை இந்த மாதிரி வெள்ளை சர்க்கரை சேர்த்து செய்வேன். பால் கொழுக்கட்டை ஆனதுனால நீங்கள் எப்படி விருப்பமோ நீங்கள் அந்த டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செய்துக்கலாம். ஆனால் இதை இப்படி அடுப்பில் வச்சுட்டு நம்ம பாட்டுக்கு விட்டுட்டு போயிட்டோம் சொன்னால் நல்லா கெட்டியாகி அப்புறம் வீணாக போயிடும். நம்ம கூடயே இருந்து அந்த ஃப்ளேம் வந்து கரெக்டாக பார்த்து வச்சாதான் அது கரெக்டாக நமக்கு கிடைக்கும் குக்காகி. இல்லைன்னு சொன்னால் எல்லாம் வீணாக போயிடும். இப்போ நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய் பால் சேர்க்குறேன். நான் நான் வந்து ரெடிமேடாக வாங்கியிருக்கேன். நீங்கள் என்ன செய்யலாம்னா அரைச்சி கூட தேங்காய் பால் நல்லா கெட்டியாக எடுத்து இப்படி சேர்த்துக்கலாம். பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை இப்போ பவுலில் மாற்றி நம்ம சர்வ் பண்ணலாம். அழகான கொழுக்கட்டை நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். Thank you.